முருகா வெற்றிவேல் முருகா என் அன்பு தங்கமே காலையில் இருந்து உன்னை ஆசிர்வதற்கவே உன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன் இது என்ன புதிதாக பொழுதும் நான் தானே ஆசி வாங்க உங்களை தேடி வருவேன் இப்பொழுது எதற்காக நீங்கள் எனக்காக காத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கின்றாயா அனைத்திற்கும் காரணம் உண்டு தங்கமே காரணமில்லாமல் இல்லாமல் அப்பா எதுவுமே செய்ய மாட்டேன் நீ நீண்ட நாட்களாக கேட்ட கோரிக்கை ஒன்று இப்பொழுது இந்த மங்களகரமான தினத்தில் நிறைவேறப் போகின்றது எனது செவிகளின் வழியே உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் தான் இருக்கின்றேன் உனக்காகவே அவதரித்தவன் நான் உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வந்திருக்கின்றேன் காயங்கள் இல்லாமலும் வழிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா என்ன பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும் அகங்காரம் அகந்தை இவைகளை முதலில் தவிர்க்க வேண்டும் அதன் பிறகு உன்னை எதுவுமே பண்ண முடியாது உன்னுடைய வாழ்க்கை என்னும் சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்நோக்க சந்திக்க தயாராக இரு தங்கமே இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமல்ல எல்லாமே மாயை ஒரு நாள் உனக்கு மற்றொரு நாள் வேறொருவருக்கு எனவே எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையை நீ கடக்க கற்றுக்கொள் உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன் கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் கடன் தொல்லைகள் நீங்கும் வரவேண்டியது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும் தருணம் இது நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பிய வேலையை இவை அனைத்தையும் எனது பரிபூரண ஆசிர்வாதத்தாலும் அருளாலும் உனக்கு கிடைக்கப் போகின்றது நீ உன்னுடைய வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கப் போகின்றாய் நீ எல்லோருக்கும் எல்லாம் செய்யும் அளவிற்கு உன்னை சிறப்பாக வாழ வைக்கப் போகின்றேன் நான் இருக்கும் பொழுது கடுகளவும் கலங்காரி தங்கமே உன்னை எவரிடத்திலும் நான் விட்டுக்கொடுக்க கொடுக்க மாட்டேன் எந்த நேரத்திலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம் மனிதர்கள் வரலாம் அவர்களை கண்ணினி அஞ்சாதே தைரியமாக உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டிரு நான் அவர்களை தூக்கி பந்தாடுவேன் சாதி மிரண்டால் காடு கொள்ளாது என்பதைப் போல நான் அவர்களுக்கு காட்டும் தருணமும் வந்துவிடும் தங்கமே நீ யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாகவும் தைரியமாகவும் உன்னுடைய பாதையை மட்டுமே யோசித்து செயல்படு உன் அப்பா நான் உனக்கு உறுதுணையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இருப்பேன்